எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுகிறேனுங்க. அம்மணி எங்கே போனேன்? ரெண்டு மூணு நாள் ஆளையும் காணோம், வீடியோவையும் காணோன்னு கேட்குறீங்களாக்கு. அட வேற ஒன்றும் இல்லைங்க, நான் ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டிருந்தேனுங்க. நேத்தான் போய் இருமுடியெல்லாம் செலுத்திட்டு வீட்டுக்கு வந்தோமுங்க. சரி, வந்த உடனே இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் ஆவலாக காத்துட்ருப்பாங்க, அம்மணி என்னாச்சு என்னாச்சுன்னு. ஃபஸ்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட முக்கியமாக கேள்விகள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அவங்ககிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிறேனுங்க. அம்மணி வந்து என்றாது அம்மணி கேள்வி கேட்டால் எப்படி டக்கு டக்குன்னு பதில் சொல்லி போடு, இன்றைக்கின்னு பார்த்தா அம்மணி ஏதோ பதிலையும் காணோம் ஆளையும் காணோம் வாக்காதீங்க. நான் இதான் விஷயம், கோயிலுக்கு போயிருந்தாலும் ரெண்டு மூணு நாள் பூசை அது இதுன்னு சரியாக இருந்ததுங்க. அம்மணி நேற்று வந்தோடனே இன்றைக்கி சரி இன்னைக்கு காத்தாலே நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஒரு வீடியோ போட்டுடலாம்னு சொல்லி போட்டு வீடியோ எடுக்க வந்துட்டுனுங்க. வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? வழக்கம் போல் ஆட்டை பற்றி தானுங்க. ஆட்டுக்கு முக்கியமான ஒரு விஷயம் தலை சுற்று வருமுங்க. அட தலை சுற்று வந்துச்சுன்னா அவ்வளோதான், அது குடும்பத்துக்கு ஆகாது. அந்த ஆட்டையெல்லாம் வச்சுருக்காதீங்க. பண பிரச்சனை வரும், மன பிரச்சனை வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு வந்துட்டுருக்கு. இப்படியெல்லாம் நம்ம பேர் சொல்லிகிட்டு இருந்திருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், ஆட்டுக்கு மாட்டுக்கு எப்படி இந்த சுழியெல்லாம் பார்த்து அது வந்து மனுஷனுக்கு ஒத்து வராது. ஆனால் இது யாரும் நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் சுழி பார்க்குறாங்க, ஆட்டுக்கு இப்படி இருந்தால் அது ஆகாது, அப்படி இருந்தால் ஆகாது, தலை சுற்றினா குடும்பம். ஏனுங்க நான் தெரியாமல் தான் கேட்குறேன், நம்ம பிரச்சனை நம்மளை விட்டு எங்கே போகும் சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு வந்தே தீருன்னா அந்த பிரச்சனை வந்தே தான் தீரு. நம்ம அதை விட்டு போட்டு எட்டு மாடி கட்டி ஏழு மாடியில் ஏணி வச்சாலுமே நம்மளை எட்டி வந்து தொடத்தான் செய்யும். என்னங்க நான் சொல்கிறது சரியாக சொல்லி போட்டுங்களா? அதனால இந்த ஆட்டுக்கு எதனால் இந்த தலை சுத்து வியாதி வருது, அது வந்தால் அது என்ன பண்ணுறது? ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வியாதி தானுங்க. ஆனால் இது நம்ம பேர் புரிஞ்சிக்கிறது இல்லை. அது எதனால் வருது, அது எந்த மாதிரி ஆட்டுங்களுக்கு வருது, அது அந்த மாதிரிலாம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் நம்ம வீடியோவில், சரிங்களா? அட நீங்களும் நானும் பேசிகிட்டு இருந்து என்ன பண்ணுறது, வீடியோக்குள்ளே போகலாங்களா? அட வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தலை சுத்து வியாதி எந்த ஆட்டுங்களுக்கெல்லாம் வரும்னா அதிகமாக வர்றது வந்து செம்பரி ஆட்டுங்களுக்கு தான் அதிகமாக வருமுங்க. வெள்ளாட்டுக்கு வர்றதுக்கு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை, ஒரு பத்து சதவீதம் வேணால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த தலை சுத்து வியாதி எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுங்களுக்கு ஒரு ஈ மூலமாக வருதுங்க. என்ன மணி ஈ மூலமாக நோய் வருதா? ஆ ஆனுங்கண்ணே. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த செம்பரி ஆடு வந்து எப்பயுமே அதிகமாக அசவாகாது. அதாவது சும்மா நார்மலாக நடந்துட்டு தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஆட்டுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காத்தால் வந்து ஒரு பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் ரெஸ்ட்டில் இருக்குமுங்க. வெள்ளாடும் சரி இந்த ஆடுங்க சரி, மேய்ச்சல் இருந்தாலுமே சில இதெல்லாம் அப்படியே படுத்தா அது வாட்டுக்கு படுத்துகிட்டே இருக்குது பொட்டாட்டம். வந்து பார்த்திங்கன்னா ஆடு வந்து இந்த செம்பரி ஆடில் சீக்கிரம் அசவு கொடுக்காது, அப்படியே அது வாட்டுக்கு பொட்டாட்டம் இருக்குது. ஆனால் வெள்ளாடு அப்படி இல்லை, ஒரு சின்ன கொசு சுற்றினாலுமே அது வந்து உள் அது கிட்டையே அண்டை விடாது. அந்த வெள்ளாடு எப்போ பார்த்தாலும் திரும்பிக்கிட்டே கிடக்கு. ஆனால் வெள்ளா அந்த செம்பரி ஆடு வந்து எப்போ பார்த்தாலும் அது ஒரு இடையிலேயே கிடக்குங்களா. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான ஈங்க. அந்த ஈ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேனி இருக்குது பார்த்தீங்களா, செந்தேனி சொல்லுவோம் இல்லைங்க, அதே மாதிரி இருக்குது. ஆனால் மண்டை மட்டும் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கலரில் இருக்குமுங்க. அந்த மாதிரி ஒரு ஈங்க. அது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா ஆட்டோட மூக்குக்குள்ளே போயிருமுங்க. மூக்குக்குள்ளேன்னா உள்ளே ரொம்ப ஆழமாக போகாதுங்க. முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த மூக்குக்குள்ளே கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழியாட்டம் இருக்குது, அங்கே போய் அது வந்து தங்கிக்கு. அது என்ன பண்ணு, இந்த மூணு மணி நேரம், அதாவது பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் ஆடுங்க மேய்ச்சல் எதுவும் இல்லாமல் இருக்கும்போது அது என்ன பண்ணுன்னா பொட்டாட்டம் அமைதியாக உட்காந்துருக்கும்போது முட்டை வச்சிருமுங்க. அந்த ஈக்கு வந்து அது ஒரு வழக்கம் இருக்குது. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அது முட்டை வச்சுட்டு அது போயிருமுங்க. அந்த முட்டை என்ன ஆகு, நாலு அடவில் பார்த்தீங்கன்னா அது அப்படியே பெருசாகி பெருசாகி புழுவாட்டம் ஆயிருங்க. சரிங்களா? அது வந்து ஆட்டோட தலையில் போய் உட்காந்து புழு அது அப்படியே ஊறி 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 மூக்குள்ள நாஞ்சில் போய் மேலே ஏறிடுங்க. மண்டையில் கரெக்டாக போய் அது போய் ஏறிடுங்க. அது மண்டையில் ஏறும்போது அது என்ன பண்ணு, இப்போது நம்ம வெளியே இப்போ நம்ம நம்ம மனுஷன் நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கையில் ஒரு கோ ஒரு எறும்பு ஊறிட்டு இருக்குது, அஜிஜோ ஏதோ ஊறுதே புரு புருன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தட்டி விட்டுறோம் இல்லைங்களா? அதே காதுக்குள்ளே இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், என்னடா புரு புருன்னு ஊறிட்டே இருக்குதுன்னு காதை தட்டவும் ஆட்டமும் அப்படியே இருக்கிறோமா, அது வெளியே வர்ற வரைக்கும் நமக்கு பெரிய தொந்தரவாக இருக்குது. அந்த புரு புரு நிற்கிற வரைக்கும் நமக்கு பெரிய தொந்தரவாக இருக்குது. சில டைமில் எறும்பே காதுக்குள்ளே போயிட்டாலுமே அதை வெளியே எடுக்கிற வரைக்குமே நம்ம ரொம்ப சிரமப்படுவோம். அதே மாதிரி தான் ஆட்டுக்குமே அந்த மூளைக்குள்ளே அது மண்டையில் ஏறினோடனே அந்த புழு வந்து நெளிய நெளிய அந்த ஆட்டுக்கு வந்து வலி வந்துருமுங்க. அதனால என்ன பண்ணுறதுனே தெரியாது. அது என்ன பண்ணு, தலையை தெக்கையும் வரைக்கும் ஆட்டிக்கிட்டே இருக்குது. அதை பார்த்தோன்னே நாம் என்ன நினைக்கிறோம், அட ஆட்டுக்கு ஏதோ தலை சுற்றி வியாதி வந்துருச்சாமா, இது வந்தால் குடும்பத்துக்காகன்னு சொல்லி போட்டு நல்ல தரமான ஆட்டை விற்று போடுறோமுங்க. ஆனால் அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. ஆடு வந்து தரமான ஆட்டை வந்து அப்படிலாம் விற்று போடாதீங்க. அதுக்கு காரணம் இதுதான். முக்கால்வாசி நான் இப்பயும் சொல்கிறேன், வெள்ளாட்டுக்கு அதிகமாக வராது, செம்பரி ஆட்டுக்கு கண்டிப்பாக வருமுங்க. ஏன்னா அது வந்து நான் அது விட்டுருதுங்களா, அது முட்டை வச்சு அது அப்படியே போய் மண்டைக்குள்ளே போட்டு அது கொடசல் பண்ண பண்ண அந்த ஆட்டுனாலே தாங்க முடியறது இல்லைங்க. என்றாதி பிடிக்குதுன்னு போட்டு தலையை சும்மா, ஏன்னா அதுக்கு மனசில் எப்படி இருக்குன்னா தலை மேலே ஏதோ ஊறிட்டு இருக்குதாட்டு இருக்குது நம்ம தலை மேலே அப்படின்னு சொல்லி தலை தலை ஆட்டி ஆட்டி பார்க்க அது கீழே விழுந்துருன்னு நினச்சிரு. ஆனால் தலை மேலே இல்லை, மண்டைக்குள்ளே இருக்குது. அப்புறம் அது எப்படி அது வந்து வெளியே வரும், அது என்ன ஆகு, டக்குன்னு அது எப்போ வந்து தும்பிட்டே கிடக்குதோ அப்போ தான் வந்து அது வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள். சில ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா அது முக்கியமாக செம்பரி ஆடெல்லாம் அதிகமாக சளி வேற பிடிச்சிருங்க. சளி பிடிக்க பிடிக்க, ஏன்னா வெள்ளாட்டை விட செம்பரி ஆட்டுக்கு தான் சீக்கிரம் சீக்கிரம் சளி பிடிச்சிரு. அதனால தான் அவங்க மருந்து ஊற்றிட்டே இருப்பாங்க. குறியாட்டுக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா மருந்து அதிகமாக ஊற்றுறதுக்கு காரணம் அதுதான். அப்போ அந்த புழு வந்து வெளியே தும்பல் தும்ப தும்பும் போது பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து புழு வந்து உளுந்துரு. அப்போ அந்த புழு செத்து போயிருமா, சாகாதுங்க. அது என்ன பண்ணு தெரியுங்களா, அந்த புழு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தா தெரியும், உள்ளே போய் மண், அதாவது கா இப்போ த தரையில் தும்பினோடனே மண் குவிச்சு கிடக்கும் போது மண்ணுக்குள்ளே போய் அது பூந்துக்கு. அந்த மண்ணுலேருந்து மறுபடியும் ஈயா உருவமாறுங்க. எப்படி புழு வந்து பட்டாம்பூச்சியாக மாறுதோ அதே மாதிரி இது திருப்பி ஈயா உருவமாறு, திருப்பி அது போய் இன்னொரு ஆட்டில் உட்காரு. இதே தான் அது அதோட பழக்கம் இப்படித்தான் இருக்குது. அப்புறம் அது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஈ வந்து சில டைமில் வந்து அதை புழுவாக மாறி, அதாவது இந்த புழு வந்து ஈயா மாறுது பார்த்தீங்களா, அது சில டைமில் என்ன பண்ணுன்னா மனுஷங்க மேலே தொத்திருங்க. இப்போ மனுஷன் மேலே வந்து ஒட்டுச்சுன்னா அது என்ன ஆகுது, அது நமக்கு வியாதி வந்துடும், இன்ஃபெக்ஷன் ஆட்டம், ஒரு அலர்ஜி ஆட்டம் வருமுங்க. அது அப்புறம் அது வந்து நமக்கு காய்ச்சல் கொண்டு வந்து கொடுத்துரு, அது காய்ச்சல் வந்துருங்க நமக்கு. இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் முக்கால்வாசி இந்த ஆடு வந்து அந்த ஆட்டில் இருக்கிற புழு நம்ம மேலே வந்து அந்த ஈயா மாதிரி உட்கார்றதுனால தான் வரும். அதனால அப்போ என்ன பண்ணாங்க, அப்போ அப்படியேப்பட்ட ஆட்டை வச்சுக்க வேண்டாம் சாமி, அதை விற்று போடுங்கன்னு சொன்னதை நாள் அதாவது காலம் கடந்து போக கடைசியாக அதை வந்து மூட நம்பிக்கையில் வந்துருச்சுங்க. இல்லை இந்த ஆடு இருந்ததுன்னா வீட்டுக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அடுத்தடுத்த தலைமுறை மாறுது இல்லைங்களா. ஆனால் அன்னைக்கு வந்து பெரியவங்க சொன்னதுக்கு காரணம் அந்த ஈ வந்து நம்ம மேலே உட்காரனால காய்ச்சல் வருது, சளி பிடிக்குது, நம்ம மனுஷனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, அது வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை விற்க சொன்னது நாளடைவில் மாறி போய் அது மூட நம்பிக்கையாகி அது வீட்டுக்கு ஆகாதுன்னு மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாதுங்க, இதுதான் விஷயம். சரி அம்மணி, இப்போ அது அப்படி வந்துருச்சு, இப்போ இந்த என் ஆடு தலை சுற்றிட்டு இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் நான் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் மருத்துவமனைக்கு தான் போயாகணும். அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஒருவேளை நீங்கள் அப்படி ஆடு தும்பி புழு கீது கீழே விழுந்ததுன்னா அந்த புழு ஒரு போட்டாவை எடுத்துக்கோங்க, அதை கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிங்க, இது மாதிரி இப்படி தும்புனா புழு வருதுங்க அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பாக அதுக்கான மருந்து ஒரு ஊசி, அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வாய் வழியாக கொடுக்குற மருந்து, இன்னொன்று ஊசி மூலமாக கொடுக்குற மருந்து இருக்குது. ஆனால் அது டாக்டருக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும், அது நம்மளாம் சொல்ல முடியாது. நம்ம வேணால் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், அப்படி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா வெள்ளாடு வளர்த்து, ஏன்னா செம்பரியாடு பண்ணுறவங்க அப்படி குறியாடெல்லாம் வச்சிருக்காங்க, அதிகமாக வச்சிருக்கிறவங்க பண்ண முடியாது. ஆனால் நம்ம ஒன்று ரெண்டு மூணு எல்லாம் இப்படி வச்சு வளர்த்துறோம் பார்த்தீங்களா, அவங்க வந்து ஈஸியாக ஒன்று பண்ணல. என்னென்னு கேட்டிங்கன்னா, அட வேப்பந்தலை குட்டது வேறு எதுவுமே கிடையாது, புகை போட்டு விடுங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் இதுதான். அதுக்காக ஆட்டுக்கு மூச்சு மூட்டுற அளவுக்கு புகை போட்டு விட்றாதீங்க, அளவாக புகை போடுங்க. ஆட்டுக்கு அந்த வேப்பந்தலை புகை உள்ளே போச்சுன்னா ஈ வந்து உட்காராது. வெள்ளாடு எப்பயுமே ஈ உட்கார விடாது. ஆனால் செம்பரி ஆடுங்களுக்கு கண்டிப்பாக அது ஈஸியாக சளி பிடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு வந்து காரணம் இந்த இந்த மாதிரி இந்த ஈனால தானுங்க. ஒரு ஈ பாருங்க என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுதுன்னு. அந்த ஈ விரட்டுறதுக்கான ஒரே வைத்தியம், அதாவது வர்றதுக்கு முன்னாடி நம்ம காக்கிறதுக்கு காரணம் மெயினாக வாரத்தில் ஒரு தடவையாவது வேப்பந்தழை புகை போட்டு விடுங்க, சரிங்களா? ஆட்டுங்களுக்கு அந்த ஆட்டுப்பட்டி நீங்கள் வச்சுக்கிற இடம் எல்லாமே அந்த வந்து புகை போகிற மாதிரி பார்த்துக்குங்க, அதுதான் நல்லது. வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை போய் பாருங்க. ஏன்னா மண்டை குழக்கிறதுக்குள்ள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆட்டு தலையில் புழு இருக்குது புழு இருக்குதுன்னா ஆட்டுக்கு இயற்கையாக புழுலாம் கிடையாதுங்க. இந்த செயற்கையாக இப்படி போய் ஈ உட்காந்து புழு வர்றதா ஆட்டு தலையில் புழு இருக்குது. இப்போ ஆட்டு தலை இப்படி ரெண்டாக பொழந்தா அதுக்கு புழு இருக்கிற காரணமே கசாப்பு கடையில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் சொல்கிறாங்க, ஆட்டு தலையில் புழு இருக்குது. அது காரணம் என்னென்னா ஈ மூலமாக வர்றது தான் அந்த புழு உற்பத்தி அதிகமாக. மற்றபடி அதை ஈ ஆடு பிறக்கும் போதே புழு இருக்குதானே அப்படி கிடையாதுங்க, சரிங்களா? இதுதான் விஷயமுங்க. அதனால் யாருமே நல்ல தரமாக இருக்கிற ஆட்டை இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி போட்டு விற்று போடாதீங்க. என்னங்க நான் சொல்கிறது? சரிங்க, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அட முக்கியமான விஷயம், அந்த வில்லேஜ் அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. நான் வரணுங்க.